வாழ்க வளமுடன். ஓம் சிவாய நம. இப்போ நீங்கள் பாருங்கள், இப்போ பார்த்துருக்கிறது மஞ்ச கரிசலாங்கண்ணி. இதுதான் ஒரிஜினல். இது மஞ்ச கரிசலாங்கண்ணி வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு வியாதிகளை குணப்படுத்தக்கூடிய ஆற்றலுடைய அற்புதமான மஞ்ச கரிசலாங்கண்ணி. இது வந்து கொடி வகை சார்ந்தது. பெரும்பாலும் மருத்துவர்கள் பாரம்பரிய மருத்துவர்கள்னு சொல்லக்கூடியது. இதவே வந்து மஞ்ச கரிசலாங்கண்ணி. இது வந்து படர்ந்து இருக்கும் பாருங்கள். இப்படி வந்து குத்தா இருக்கா, இது வந்து படர்ந்து வரக்கூடியது. இந்த மூலிகை பற்றி நம்ம தெளிவாக நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவர் உயர் திரு மதிப்புமிக்க பழனி சேர்ந்த பாலாம்பிகை அறக்கட்டளை ஐயா அவர்கள் இந்த மஞ்ச கரிசலாங்கண்ணி எது எதுக்கு பயன்படுத்தலாம், இது ஒரு காயகற்ப மூலிகை என்று என்னுடைய மாணவராகிய கார்த்திக் பெரியசாமி ஐயா அவர்களும் நம்ம மதிப்புமிக்க உயர் திரு செல்வராஜ் ஐயா அவர்களும் ஒருவருக்கு ஒருவர், அதாவது பெரியசாமி ஐயா வந்து கேள்வி கேட்குறார், அதாவது சந்தேகத்தை கேட்குறார். அதற்கு நமது உயர் திரு செல்வராஜ் ஐயா அதுக்கு உண்டான மருத்துவ முறைகளும் விளக்கத்தையும் மிக அழகாக தெளிவாக கூறுகிறார். அதை வந்து நீங்கள் பொறுமையாக கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் சிவாய நம.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்யா வணக்கம்யா. இது என்ன மூலிகையா?
இதுதான் மஞ்சள் கரிசாலைன்னு சொல்லக்கூடிய ஒரிஜினல் மஞ்சள் கரிசாலை.
ஓ சரிங்க சரிங்க. இதுதான் ஒரிஜினல் மஞ்சள் கரிசலாங்கண்ணி என்னையா?
ஆமாம்,
சரிங்க. இது எதுக்குயா பயன்படுது?
இது எண்ணற்ற மருத்துவத்துக்கு பயன்படுது.
மருத்துவத்துக்கு பயன்படுது. ஆ சரிங்க.
குறிப்பாக சித்தர்கள் சொன்ன கரிசாலை கற்பம், போகர் 7000ன்னு சொல்லக்கூடிய நூலில் கரிசாலை கற்பம்னு சொல்லி ஒரு மருந்து இருக்குது.
ஆ. ஓ சரிங்க சரிங்க சரிங்கய்யா. ஆ. சரிங்க சரிங்க சரிங்க.
அதில் முக்கியமாக சேரக்கூடியது இந்த மஞ்சள் கரிசாலை.
ஆ. ஆ. ஓ மஞ்சள் கரிசலை. ஐயா ஐயா வைத்தியசாலை முன்னாலேயே மஞ்சள் கரிசலாங்கண்ணி அழகாக வச்சுருக்காங்க, பார்த்துக்கோங்க.
இந்த மஞ்சள் கரிசாலை
சரிங்கய்யா.
காயகற்ப மூலிகையில் ஒன்று,
ஓ சரிங்க சரிங்க. காயகற்ப மூலிகையில் இதுவும் ஒன்றுன்னையா?
இதுவும் ஒன்று.
ஓ சரிங்க.
சரிங்களா?
ஆ சரிங்க.
இந்த மஞ்சள் கரிசாலை, குப்பை மேனி, வல்லாரை, நீலி,
ஆ. குப்பைமேனி. ஆ. வல்லாரை, நீலி,
சிவகரந்தை, இந்த 5 மூலிகைகளையும் கொண்டதுதான் கரிசாலை கற்பம்னு சொல்லக்கூடிய போகர் 7000த்தில் கரிசாலை கற்பம்னு சொல்லியிருக்காங்க.
சிவகரந்தை. ஆ சரிங்க. ஆ. ஓ. ஆ சரிங்க. ஓ கரிசாலை கற்பம். ஆ சரிங்க சரிங்க.
அதில் சேரக்கூடியதான் இந்த மஞ்சள் கரிசாலை.
ஓ சரிங்க சரிங்க.
இதை அஞ்சையும் சேர்த்து சூரணம் செஞ்சு வெள்ளை கரிசாலையினுடைய சாறு விட்டு பாவனைப்படுத்தி
பார்த்தவங்க. சரிங்க சரிங்க. ஓ சரிங்க. இது அஞ்சையும் சேர்த்து வெள்ளை கரிசலாங்கண்ணி சாறு விடணும்னையா?
வைத்துக்கொண்டு அதை சாப்பிடுவதும் போது மிக அற்புதமாக
சரிங்க சரிங்க. ஆ சரிங்க. கரிசாலை கற்பம்.
ஆமாம், கரிசாலை கற்பம்.
ஆ.
போகர் 7000த்தில் என்ன சொல்கிறாருன்னா, உன்னப்பா மண்டலந்தான் நோய் மூன்றும் போகும்.
சரிங்க. ஓ உன்னப்பா மண்டலம்தான் நோய் மூன்றும் போகும்.
நோய் மூன்றும் போகும்.
ஓ
மூன்றும்னா வாதம், பித்தம், கபம்னு சொல்லக்கூடிய முத்தோஷங்களையும் சமன்படுத்தக்கூடியது இந்த கரிசாலை கற்பம் செய்து.
கற்பம். ஓ சரிங்க சரிங்க. அவ்வளோ வீரியம் இருக்குன்னையா?
உத்தமனே உதிரத்தில் கிருமி போகும்.
ஓ உத்தமனே உதிரத்தில் கிருமி போகும்.
கிருமி போகும்.
ஓ சரிங்க. அதுக்கு அர்த்தம் என்னையா?
உதிரத்தில், உதிரம்னா ரத்தம், கிருமி போகும்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய வைரஸ்கள், நோய்கள்.
ஆ ரத்தங்கய்யா. ஓ சரிங்க. ரத்தத்தில் கலந்து இருக்கக்கூடிய வைரஸ்கள்.
இன்னைக்கு எந்த நோய் எடுத்தாலும் வைரஸ்னால வந்துருச்சு, வைரஸ்னால வந்துருச்சுங்கிறாங்கல்ல, அந்த வைரஸை போக்கக்கூடிய தன்மை இந்த கரிசாலை கற்பத்துக்கு இருக்கு.
கண்டிப்பாய்யா கண்டிப்பாய்யா, உண்மைதாய்யா. ஆ சரிங்க. ஓ அவ்வளோ வீரியமாக இருக்கு என்னய்யா?
ஆமாம், உத்தமனே உதிரத்தில் கிருமி போகும், ரத்தத்தில் இருக்கக்கூடிய வைரஸ்களை எல்லாம் கொன்று உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும்.
சரிங்க சரிங்க சரிங்க.
சரியா?
ஆ சரிங்க.
கண்ணப்பா பவளம் போல் சிவந்திருக்கும்.
கண்ணப்பா பவளம் போல் சிவந்திருக்கும்.
பவளம் போல் சிவந்திருக்கும்.
சரிங்கய்யா.
நாம் எல்லாரும் என்ன நினைச்சுக்குவோம்? இந்த ரெண்டு கண்ணை மட்டுமே நினைச்சுக்குவோம்.
ஆ சரிங்க. ஆமாய்யா ஆமாய்யா ஆமாய்யா. கண்ணுன்னா ரெண்டு கண்ணை மட்டும் தான் நினைப்போம்.
கண்ணுன்னா இந்த ரெண்டை தான் நினைப்போம்.
ஆமாங்கய்யா.
ஆனால் சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா நகைக்கண்களை சொல்கிறாங்க.
சரிங்கய்யா. ஓ சரிங்கய்யா. நகைக்கண்கள். ஆ சரிங்கய்யா சரிங்கய்யா.
நகைக்கண்கள் வந்து நோய் அறிகுறிகள், நோய் நாடல்ல நகைக்கண்களை பார்த்து மஞ்சள் கலராக இருந்தால் உனக்கு காமால பித்தம்னு சொல்கிறோம்.
ஆ. ஆ சரிங்க. ஆ சரிங்க.
வெள்ளை கலராக இருந்தால் வாண்டு சோகை அப்படின்னு சொல்லுவோம், கபம்னு சொல்லுவோம்.
ஆ. ஓ சரிங்க சரிங்க.
இப்படி நகத்தை பார்த்து நாம் நோய் நாடுறது இருக்குது.
ஓ சரிங்கய்யா சரிங்க. ஆ
ஆனால் ஒரு மனிதனுடைய நகத்தை பார்க்கும் பொழுது அதனுடைய கண்கள், அந்த நகைக்கண்கள் வந்து பவள கலரில் இருந்தால் அவன் ஆரோக்கியமாக இருக்கிறான்னு அர்த்தம்.
சரிங்க சரிங்க. ஓ சரிங்க சரிங்க. நகை கண்கள் வந்து பவள கலரில் இருக்கணும்.
அதுக்காக பவள கலரில் செக்க செவையேர்னு இருக்கணும்.
சரிங்க சரிங்க.
அதுக்காகத்தான் கண்ணப்பா பவளம் போல் சிவந்திருக்கும், காயமெல்லாம் சம்பளத்தின் வாசம் வீசும்.
ஆ சரிங்க. ஓ சரிங்க.
காயம்னா உடம்பு, சம்பளம்னா எலுமிச்சம்பழம்.
உடம்பு. ஆ சரிங்க.
இந்த உடம்புல கத்தாழ நாத்தம், வேர்வை நாத்தமெல்லாம் இல்லாமல் அது வந்து எலுமிச்சம்பழ வாசம் வீசும்னு சொல்கிறார்.
எலுமிச்சம்பழம். ஆ. இல்லாமல். ஆ ஆ. ஓ சரிங்க சரிங்க. இவ்வளோ வீரியம் இருக்குன்னையா?
காயமெல்லாம் சம்பளத்தின் வாசம் வீசும்.
ஆ சரிங்க.
விண்ணப்பா அந்தரத்து மீன்கள் எல்லாம்,
ஓ ஓ சரிங்க சரிங்க.
அந்தரத்தில் இருக்கக்கூடிய மீன்கள்லாம் வெகுளாமல் பகல் காண தோற்றுவிக்கும்.
ஆ சரிங்க. ஓ சரிங்க.
பகல்ல நட்சத்திரம் தெரியுங்கிறார்.
அதுன்னா நட்சத்திரம். ஆ ஆ சரிங்க.
பகல்ல நட்சத்திரம் தெரியுங்கிறார்.
ஓ சரிங்க. ஆ
பகல்ல நட்சத்திரம் தெரியாட்டி பரவாயில்ல, எதுக்கால வரவனால மோதாம போனால் போதுமே இல்லைங்களா?
உண்மைதாய்யா, உண்மைதாய்யா, உண்மைதாய்யா.
ஆக அது அப்படி.
இந்த கற்ப மூலிகையை பயன்படுத்தும் போது இவ்வளோ வீரியங்கள் இருக்குனுங்கய்யா.
ஆமாம், அதனுடைய பாதாளத்தில் நதிகள் தோன்றுங்கிறாங்க.
ஓ! சரிங்க, சரிங்க.
அப்படியெல்லாம் இந்த கரிசாலை கற்பத்தினுடைய தன்மை போகிற 7000த்தில் இவ்வளவு அழகாக சித்தரிக்கப்பட்டிருக்கு.
ஆ. சொல்லியிருக்காங்க என்னய்யா?
அது நாமளே எல்லாம் தயார் பண்ணி கொடுக்கணும்.
சரிங்க. நன்றிங்க, நன்றிங்க.
நன்றி,
நீங்கள் பெரும் சேவை செய்து கொண்டு இருக்கிறீர்கள். மிக்க நன்றிங்கய்யா.
நன்றி.
நன்றிங்க.